சாமுவேல் எபினேசர், அங்கு சாலையிலேயே வாகனங்கள் கார்கள் நிறுத்தப்படுவதால் எந்த அளவிற்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது சொல்லுங்க.
மோகன், சென்னையில் பிரதான சாலைகள் ஒன்றான இந்த புரசைவாக்கம் டவுட்டன் சாலையானது மிக பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரதான சாலையாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த பக்கம் பெரியமேட்டிலிருந்து புரசைவாக்கம் வரக்கூடிய நபர்கள், அண்ணா நகர் செல்லக்கூடிய நபர்களும் இந்த வழியாகத்தான் பயணிக்கின்றனர். அதே போல பெரம்பூரிலிருந்து பூந்தமல்லி நெடுஞ்சாலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடியவர்களும் இந்த பகுதியில் தான் பயணிக்கின்றனர். குறிப்பாக இந்த பகுதியில் அதிக அளவு வணிகமானது, அதாவது நகைக்கடைகள் மற்றும் ஜவுளி கடைகள் என பல்வேறு கடைகளானது இந்த பகுதியில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில தான் இந்த டவுட்டன் மேம்பாலத்திற்கு கீழே தற்போது அதாவது பூங்கா ஆனது அமைக்கக்கூடிய பணிகளும் ஒரு புறம் தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய இந்த நிலையில், மற்றொரு புறம் இந்த சாலையானது ஒரு குறுகிய சாலையாகவே காணப்படுகிறது. இந்த நிலையில் இந்த சாலையில் செல்லக்கூடிய முதியோர்கள் பார்த்தோமானால் சாலை ஓரங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கார்களால் அவர்கள் நடுவழியிலே செல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இதனால் விபத்துகளானது நேரிடுவதாகவும், அதாவது பகுதிவாசிகள், அதாவது நடைபாதை வாசிகள் தெரிவிக்கக்கூடிய கருத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அருகாமையிலே வேப்பேரி, அதாவது காவல் நிலையத்தின் போக்குவரத்து காவல் நிலையத்தின் உதவி மையமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அதுக்கு அருகாமையிலே, அதாவது ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து இப்பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களின் கார்களானது விடுபட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதால் இந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்படுவதாகவும் இப்பகுதிவாசிகள் தெரிவிக்கின்றனர். இது மட்டுமல்லாமல் அருகாமையிலே பள்ளிகள் மற்றும் பள்ளிகளும் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல விளையாட்டு மைதானமும் இடம்பெற்றிருக்கிறது. உள்ளிட்ட பிரதான ஒரு சாலையாக இருக்கக்கூடிய இந்த சாலையில் காவல்துறையினர் உடனடியாக இந்த பகுதியில் நிறுத்தி வைக்கக்கூடிய வாகனங்களுக்கு அதாவது ஃபைனானது போட்டு சென்று விட்டாலும் அவர்கள் மீண்டும் மீண்டும் கார்களை இதே போன்றுதான் வழிநெடுக்க நிறுத்தி செல்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் இப்பகுதி மக்கள் தெரிவிக்க நாம் கேட்டிருந்தோம். மோகன்.
அவங்க ஒரு ஒரு வாட்டி நோட்டீஸு, இந்த வாகனம் எடுங்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது மக்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அவங்களும் மீறி வாகனத்தை விட்றாங்க. விட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபைன் போட்டு போயிடுறாங்க. அந்த ஃபைனை கட்டிட்டு மறுபடியும் விட்றாங்க. புரியுதுங்களா? அது என்ன பண்ணோன்னா, காரை வந்து பறிமுதல் பண்ணுறோன்னு சொல்லி இது பண்ணாக்கா அப்போ பயம் இருக்கும் அவங்களுக்கு, விட்றவங்களுக்கு. இப்போ நாங்கள் ஆட்டோ விட்றோன்னு வச்சுன்னு என்ன பண்ணுறாங்க, சீட்டு ஏற்றுன்னு போயிடுவாங்க, இல்லைன்னா லாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி இதெல்லாம் இருக்குது. இல்லைன்னா வண்டி ஏற்றுன்னு போயிடுவாங்க ஸ்டேஷனுக்கு. அது மாதிரி அவங்க பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஐயோ என்னடா போனால் 4 நாள் அழியணும், 5 நாள் அழியணும்னா ஒரு பயம் இருக்கும். லாக் பண்ணிட்டு போனால் ஃபைன் தானே கட்டு வண்டி எடுத்துன்னு வந்துடுறாங்க. ஒரு 3 நாள் 4 நாள் இது மாதிரி காருங்களை ரோட்டில் விட்றத இது பண்ணாக்கா அவங்க பயம் வந்து தெளிவும். ஐயோ என்னடா 4 நாள் போகணுமேனு. அதுக்குன்னு பார்க்கிங்னு ஒரு பிளேஸ் இருக்குது, விடலாம். 2000 3000 கேட்குறாங்க. வசதி இல்லாதவங்க கார் வாங்குறாங்க.
அது என்ன பண்ணோம், பார்க்கிங்கும் ஒரு 2000 ரூபா கொடுக்குறதுல விஷயம் கிடையாது, அது பாட்டு நிற்க போகுது. இப்போ என்ன பண்ணுறாங்க, தண்ணி அடிச்சுட்டு போவான், டம்முன்னு கண்ணாடி உடச்சிட்டு போவான், அது யார் வச்சான்னு தெரியாது. இதெல்லாம் அவங்களுக்கு தான் லாஸு, சரிங்களா? காவல்துறை எல்லாமே பண்ணின்னு தான் இருக்குது. காவல்துறையை பற்றி நம்ம தப்பாக சொல்லக்கூடாது, அது அது கரெக்டாக பண்ணின்னு தான் இருக்குது. இது உருது நம்மளை மாதிரி மக்களுங்க தான் விட்டு போகிறது. ஐயோ 2000 ரூபா கொடுக்கணுமே பார்க்கிங்கு எதுக்கு அப்படின்ட்டு ஃபைன் கட்டு கூட விட்டு போயிடுறாங்க.
விரிவான விவரங்களையும் பொதுமக்களின் கருத்துக்களையும் வாகன ஓட்டிகளின் கருத்துக்களையும் பதிவு செய்ததற்காக நன்றி சாமுவேல் எபினேசர்.